ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை மகா சிவராத்திரி. 300 வருஷங்களுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மையை தரக்கூடிய நாள். இந்த மகா சிவராத்திரி புதன்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் இது 300 வருஷங்களுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி புதன்கிழமைன்றது வந்து விநாயகருக்கு உகந்த நாள். அதே மாதிரி புதன் பகவானுக்கு உகந்த நாள். பணத்தையும் புத்தி கூர்மையும் கொடுக்கக்கூடியவர் தான் அந்த புதன் பகவான். அப்படிப்பட்ட பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்ற அந்த புதன் கிழமையில அந்த மகா சிவராத்திரி வர்றது கோடியில ஒரு நாள், கோடான கோடி நன்மை தரக்கூடிய நாள். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்க சிவபெருமான இரவு முழுவதும் கண் விழிச்சு சிவ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். தலைகீழான வாழ்க்கை தலை நேரா மாறும். தலை குனிஞ்சு நடந்து நீங்க தலை நிமிர்ந்து நடப்பீங்க. உங்களோட வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தோட நீங்க வந்து வாழ்வீங்க. அதே மாதிரி நாளை தினம் இந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு 30 ரூபா கொடுத்து நான் சொல்ற இந்த பொருளை மட்டும் நீங்க சிவன் கோயிலுக்கு தானமா நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க செலவு பண்றீங்க பார்த்தீங்களா 30 ரூபா, அது வந்து 30 லட்சமா மாறும், 3 கோடியா மாறும், 5 கோடி, 10 கோடி, 20 கோடி, 30 கோடின்னு உங்க வாழ்க்கையில பெரிய கோடி சொன்னா மாறுவீங்க. உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கி நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாள்ல, ஒரே வாரத்துல, ஒரே மாதத்துல உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சரி, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறையும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தோட இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. இது வரைக்கும் நீங்க மகா சிவராத்திரி வழிபாடு பண்ணாட்டி கூட பரவாயில்ல, இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டை நீங்க வந்து மறக்காம பண்ணீங்கன்னா, இது வரைக்கும் நீங்க பண்ணாட்டி இருந்தா கூட இதுக்கு மேல உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையே மாறும். சரிங்களா? இந்த மகா சிவராத்திரிக்கு முன்னால, மகா சிவராத்திரிக்கு பிறகுன்ற மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க தலையெழுத்தே மாறும். அதே மாதிரி புதுசா ஒரு தொழில் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னால வந்து அது வந்து நீங்க பண்ணியிருக்க மாட்டீங்க. புதுசா ஒரு தொழில் பண்ணுவீங்க. அந்த தொழிலில் வர வருமானம் இருக்கு பார்த்தீங்களா? நீங்க ஒரு மாசம் நீங்க மாத சம்பளம் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ஒரு மாசத்துல சம்பாதிப்பீங்க, அதை வந்து ஒரே நாள்ல வரும். சரிங்களா? ஒரு மாதம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணம் நீங்க இந்த புது தொழில் மூலமா ஒரே நாள்ல வரும். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் நீங்க ஒவ்வொரு மாசம் வாங்குற சம்பளத்தை விட அதிகமாவே உங்க வாழ்க்கையில வரும். அதே மாதிரி நீங்க நினைக்கிற லாபம் வந்து 5 மடங்கு, 10 மடங்கு, 20 மடங்கு வந்து நீங்க நினைச்சதை விட வந்து உங்களுக்கு லாபம் வரும். அதே மாதிரி நீங்க முதலீடு செய்யற ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு கோடியா உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில அத்தனை ஐஸ்வர்யங்களும் உங்க வீட்டுல தேடி வரும். 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். நீங்க எப்பேற்பட்ட செலவு பண்ணுங்க, எவ்வளவு பெரிய பொருளை வாங்குங்க, நீங்க வந்து ஏக்கர் கணக்கில் சொத்து வாங்க, எவ்வளவு தங்கம் வாங்க, என்ன வாங்கினாலும் சரி, உங்க வீட்டுல பணம் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். பணம் மழையாய் பொழியும், பணம் மலை போல் குவியும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட அத்தனை பேரும் செல்வ செழிப்போட சந்தோஷத்தோட, சரிங்களா, 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது சிவபெருமானும் சரி, நந்தி பகவானும் சரி, அபிஷேக பிரியர்கள். எப்பயுமே வந்து சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம அபிஷேகத்துக்கு என்ன பொருள் வாங்கி கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பலன்கள் வந்து நம்ம வாழ்க்கையில நமக்கு வருகின்ற பலன்கள் வந்து வேறுபடும், சரிங்களா? பணம் வரணும்னா அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு, தங்கம் வரணும்னா அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு, கடன் தீரணும்னா அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு, வீடு கட்டணும்னா அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு, நம்ம நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழணும்னா அதுக்கு ஒரு அபிஷேகம் இருக்கு. இந்த மாதிரி சிவன் வந்து அபிஷேக பிரியன். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு வந்து நம்ம வந்து நாளை தினம் சிவபெருமான் கோயிலுக்கு போகும்போதோ, ஒருவேளை வந்து போக முடியாட்டி நீங்க வீட்டிலே இருந்தா கூட சிவபெருமான மனசுல நினைச்சுக்கின்னு சிவராத்திரிக்காக தான் நான் முழிச்சுன்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்க இருந்தாலே போதும், சிவனுடைய அருள் வந்து முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதே மாதிரியே நாளைக்கு வந்து எல்லா சிவன் கோயில் வந்து திறந்தா இருக்கும், விடிய விடிய திறந்தா இருக்கும். வழிபாடு 4 கால பூஜைகள் நடக்கும், சரிங்களா? சாயங்காலம் 7 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், அதுக்கடுத்து இரவு 10 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும், நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு பூஜை நடக்கும். அது மூன்றாவது கால பூஜை. நான்காவது கால பூஜை வந்து அதிகாலை 4 மணிக்கு நடக்கும், சரிங்களா? 4 கால பூஜைகள் நடக்கும். நீங்க முடிஞ்சா சிவன் கோயிலுக்கு போயிட்டு கண் விழிங்க. அப்படி ஒரு வேளை முடியலையா வீட்டிலே வந்து நீங்க வந்து விளக்கேத்தி வச்சுட்டு, அப்படி விளக்கு கூட நீங்க ஏத்தி வைக்கணும். சிவனை மனசார நினைச்சு நீங்க எதுவுமே பண்ண வேணாங்க, நெய்வேத்தியம் பண்ண வேணாம், எதுவும் செய்ய வேணாம். நீங்க வந்து நான் இன்னைக்கு சிவராத்திரி, நான் கண்ணு மூச்சுன்னு இருக்கேன், சிவனுக்காக கண்ணு மூச்சுன்னு இருக்கேன், நீங்க வந்து மனசார நீங்க பண்ணி பாருங்களா, உங்க வாழ்க்கையில வர்ற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க, சரிங்களா? உங்களுக்கு கிடைக்கிற ஒண்ணு ஒண்ணு ஃபர்ஸ்ட் கிளாஸா கிடைக்கும், பெஸ்டா கிடைக்கும். அந்த மாதிரி யாருக்குமே கிடைச்சிருக்காது, சரிங்களா? நீங்க வந்து அறிவாளியா இல்ல படிப்பாளியா அது எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்டா கிடைக்கும். உங்களுடைய வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்க வாங்குற தங்கமா இருக்கட்டும், நீங்க வாங்குற சொத்தா இருக்கட்டும், வெளிநாடு வாழ்க்கை எதுவாக இருக்கட்டும், அடுத்தவங்க உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இருக்கும். அடுத்தவங்க எதுக்கு நம்மளை பார்த்து பொறாமப்படுவாங்க? அவங்கள விட நம்ம நல்ல பல பல படி வந்து மேல இருக்கிறோம், சரிங்களா? அவங்கள விட நம்ம நல்லா இருக்கிறோம், அவங்கள விட வந்து நம்மளுடைய குடும்பம் அழகான குடும்பம், அவங்கள விட செல்வ செழிப்போட இருக்கும், அவங்கள விட நம்ம சந்தோஷமா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம அவங்க லெவல்ல இருந்திருக்கலாம். ஆனா இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய வளர்ச்சி வரும். அதை பார்த்து தான் எல்லாருமே உங்களுக்கு இது பண்ணுவாங்க, உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்க உங்களை பார்த்து வந்து அண்ணாந்து பாக்குற மாதிரி, திரும்பி பாக்குற மாதிரி, ஆச்சரியப்படுற மாதிரி உங்க வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இப்படி ஒரு விஷயம் நமக்கு வந்து இதுக்கெல்லாம் நான் தகுதியானவனா அப்படின்ற மாதிரி உங்களே நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சியானது பிரம்மாண்டமா இருக்கும். அசந்து போவீங்க, சரிங்களா? போதும் போதும்னு சொன்னாலும் பொன்னும் பொருளும் தங்கமும் அதே மாதிரி சொந்த வீடும் சொத்தும் அத்தனை ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எப்பேற்பட்ட பொருளை வாங்க, நீங்க எப்பேற்பட்ட செலவு வேணாலும் பண்ணுங்க, உங்க வீட்டுல வந்து பணம் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சிவனுக்கு வந்து நாளைக்கு வந்து அவர் வந்து ஒரு அபிஷேக பிரியர். சிவன் கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு நான் சொல்ற இந்த பொருளை மட்டும் வாங்கி போய் கொடுங்க, உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத செல்வம் வரும். அந்த அபிஷேக பொருள் என்னன்னா பால், பசும்பால். அதாவது யாராவது வந்து உங்க வீட்டுல மாடு இருந்தாவோ இல்லை யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து பால் கறந்தாவோ ஒரு 1 லிட்டரு பால் வாங்கி போய் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை அப்படி பசும்பால் கிடைக்கலாம், பாக்கெட்டு பாலாவது நீங்க வாங்கி போய் கொடுங்க. பால் அபிஷேகம் பண்ணனா உங்க வீட்டுல செல்வம் நிரம்பி வழியும். பாலுன்றது வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். பாலுன்றது வந்து பசுமாட்டிலேருந்து கிடைக்குது. பசுமாட்டுடைய இன்னொரு அவதாரம் தான் மகாலட்சுமி. மகாலட்சுமியோட அவதாரம் தான் பசுமாடு. அப்படிப்பட்ட அந்த பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற அந்த பாலை வந்து நீங்க வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணின்னு வச்சுக்கலாம், உங்களுடைய வாழ்நாளும் சரி உங்களுடைய அனைத்து தலைமுறையிலும் செல்வ செழிப்போட இருப்பாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து பண கஷ்டம் வரவே வராது. இப்போ மிகப்பெரிய கோட்டீஸ்வரங்களா இருப்பாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் வேற மாதிரி இருக்கும், சரிங்களா? எல்லாம் ஹை கிளாஸ் பீப்புளா இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க எப்பேற்பட்ட செலவு பண்ணாலும் சரிதான், எதை நீங்க வாங்கினாலும் சரிதான், உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாத பணம் வரும். பணம் பல திசையிலேருந்து வரும். பணம் 10 திசையிலேருந்து வரும், சரிங்களா? போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு உங்க வீட்டுல அடைமழையாய் பணமழை பொழியும். பணம் மழை போல் பொழியும், பணம் மலை போல் குவியும். அப்படிப்பட்ட உங்க வீட்டுல வந்து பணம் வந்து அல்ல அல்ல குறையாத பணம் எப்பயும் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். பல திசையிலேருந்து வரும். நீங்க வேலைக்கே போனா கூட நீங்க வந்து வேற ஏதாவது பிசினஸ் பண்ணுவீங்க. மற்ற நேரம் இருக்கு இல்லையா, ஃப்ரீயான நேரத்தெல்லாம் பிசினஸ் பண்ணுவீங்க, இல்லை ஆள் போட்டு கூட நீங்க தொழில் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பணம் பல வழியில வரும், பல திசையிலேருந்து வரும். 10 திசையிலேருந்து உங்களுக்கு பணம் வரும். எப்பேற்பட்ட செலவு பண்ணாலும் உங்க வீட்டுல வந்து பணம் நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட பால் வந்து வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்சே வாங்கி கொடுங்க. எப்பயுமே நம்ம சிவபெருமான் கோயிலுக்கா இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும் வெறுங்கையோட போகக்கூடாது, சரிங்களா? நம்மளால முடிஞ்சது ஒரு முழம் பூ வாங்கி போனா கூட போதும், சரிங்களா? நம்மளால முடிஞ்ச ஒரு முழம் பூ வாங்கி போனா கூட நம்ம வந்து, அதாவது நம்ம ஃப்ரெண்டே நம்ம வீட்டுக்கு வராருன்னு வச்சுக்கலாம், அவர் வந்து நமக்காக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர்றாரு. அவரு அவருடைய இதுக்கு தகுந்த மாதிரி, அவருடைய சத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வர்றாரு. அவரால் முடிஞ்சது, அவர் மனசால ஒருத்தவங்க வீட்டுல வாங்கி போறனாவே அதுக்கு நம்ம மனசு வேணும் இல்லையா? அந்த மனசால, அந்த மனசுல அவ்வளோ இடம் வந்து உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்க வாங்கிட்டு போறீங்கன்னா அப்போ வந்து நீங்க எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. உங்க ஃப்ரெண்டு உங்க வீட்டுக்கு வராரு, ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு, அவருக்கு என்னென்ன தோணும், அப்போ உங்களை ரொம்ப பிடிச்சது தானே அதை வாங்கிட்டு வர்றாரு. அப்போ நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போகும்போது, சிவபெருமான் கோயிலும் சரி எந்த கோயிலுக்காக இருந்தாலும் சரி, போகும்போது நம்ம வெறுங்கையோட போக பூவோ ஏதாவது நம்ம அவங்க வந்து அந்த தெய்வம் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னா இந்த மாதிரி அபிஷேகம் பண்றதுக்கான பொருள், அப்படி இல்லைன்னா பூ, தேங்காய், இந்த மாதிரி அந்த தெய்வத்துக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ அதை வந்து நம்ம வாங்கிட்டு போனோம்னா தெய்வம் நம்மளை வெறுங்கையோட அனுப்ப மாட்டாங்க, சரிங்களா? நம்மளால முடிஞ்சா நம்ம வாங்கிட்டு போகலாம். ஆனா இறைவன் வந்து நம்மளை செட்டில் ஆகிற மாதிரி நமக்கு கொடுத்து அனுப்புவார், சரிங்களா? அது வந்து அடுத்தது நீங்க வந்து இந்த சிவராத்திரி வழிபாட்டை முடிச்ச பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு நாள்லயும் நடக்கலாம், ஒரு வாரத்திலையும் நடக்கலாம், ஒரு மாதத்திலையும் நடக்கலாம், உங்க வாழ்க்கையில செட்டில் பண்ணி விட்டுருவாரு. அப்படிப்பட்ட சிவராத்திரி அன்னைக்கு நீங்க வந்து பால் அபிஷேகத்துக்கு வந்து பால் வாங்கி கொடுங்க. அதுக்கடுத்தது வந்து இளநீ வாங்கி கொடுங்க. இளநீ அபிஷேகம் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இளநீ அபிஷேகம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்க ஆரோக்கியத்தோட இருப்பீங்க, நீண்ட ஆயுளோட இருப்பீங்க, சந்தோஷத்தோட இருப்பீங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிறோம்னு வச்சுக்கலாம், நம்ம வீட்டுல எந்த குறையும் இருக்காது. சொந்த வீடு இருக்கும், சொத்து இருக்கும், அதிகமா பணம் இருக்கும், தங்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, நம்ம ஒரு அழகான குடும்பம் இருந்தா தான் வந்து அது சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட உங்க வாழ்க்கையில 16 செல்வமும் நிரம்பி வழியக்கூடிய சந்தோஷத்தை கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது தயிர் வாங்கி கொடுங்க. தயிர் அபிஷேகம், அதாவது நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் பணம், சரிங்களா? அந்த பணம் வந்து சுப செலவானா அது நல்ல விஷயம், சரிங்களா? இப்போ நீங்க சம்பாதிக்கிற பணம், நீங்க சாப்பாட்டுக்கு பொருள் வாங்குறீங்க, இல்லை நீங்க வெளியில போய் சாப்பிட்றீங்க, அதுக்கடுத்து வந்து நீங்க வந்து திருமணம் பண்றீங்க, சேமிக்கிறீங்க, இல்லை வந்து வேற நிலத்துல முதலீடு பண்றீங்க, தங்கம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, இது எல்லாமே சுப செலவுகள் தான், சரிங்களா? ஆனா விரைய செலவு ஆகாம தடுங்க. விரைய செலவுன்னு வச்சுக்கோங்க, மருத்துவ செலவு, வாகனங்கள் பழுதாகிறது, அதுக்கடுத்து வந்து யாராவது நம்ம ஏதாவது கடன் கேட்டு அதை வந்து நம்ம கொடுத்துட்டோம்னா திரும்ப ரிட்டர்ன் வராது, அந்த மாதிரி. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் TV, fridge, washing machine, AC, இது எல்லாமே வந்து ஒன்று ஏதாவது ரிப்பேர் ஆகினே இருக்கிறது, சரிங்களா? இது எல்லாமே விரைய செலவு. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு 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 கணக்கு வச்சு நம்ம போவோம், இவ்வளோ தான் செலவாகும், ஆனால் நம்ம நினைக்கிறத விட பன்மடங்கு செலவு பண்ணிட்டு வருவோம், சரிங்களா? தேவையை விட அதிகமாக பண்ணுற பற்றி அதுவே விரைய செலவு தான். அப்படிப்பட்ட விரைய செலவாகாது. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் அது உங்கள் வீட்டில் தங்கும், அது பயன்படும், உங்களோட வளர்ச்சிக்கு அது வந்து தன்னைத்தானே பெருகிட்டு போகும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே பணத்தாலே பணத்தை சம்பாதிப்பீங்க. இப்படிப்பட்ட மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ கேளுங்க, அது கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த நேரம் இந்த அதாவது என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. ஆனால் இதுல ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கு. இந்த மூன்றாவது கால பூஜை வந்து இரவு 12 மணிக்கு நடக்கும். அப்ப 12 மணி 9 நிமிஷத்துல இருந்து 12 மணி 59 நிமிஷம் இந்த நேரத்துல என்ன கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காம கொடுப்பாரு. ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுல வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சுட்டு அப்புறம் இதுக்கு மேலே நம்ம வந்து குழந்தைங்களாம் வளர்ந்துட்டுது, இதுக்கு மேலே நம்ம ஊரில் போயிட்டு இன்னும் ஒரு 4-5 வருஷத்துல குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணி ஆகணும், நம்ம சொந்த ஊருக்கு போயிடுவோம், துபாயில் இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்து அப்புறம் அவங்ககிட்ட அப்புறம் அத்தனை வருஷம் அவங்க துபாயில் வேலை செஞ்சாங்க இல்லையா, அவங்ககிட்ட பணம் இருக்குது, இதை வச்சு நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணுவோம், இதுக்கு மேலாம் வேலைக்கெல்லாம் நம்மளால போக முடியாது, ஒரு அடிமை தொழில் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜவுளி கடை வைக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஜவுளி கடை வைக்கிறாங்க.
ஏதோ போகுது, ஏதோ ஓடுது, சரிங்களா? ஒன்றும் அதில் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. சிவராத்திரி அன்னைக்கு என் ஜவுளி கடை வந்து நல்ல முறையில் சேல்ஸ் ஆகணும்னு வேண்டிட்டு போகிறாங்க. ஒரு ரெண்டே நாளில் நல்ல முறையில் அவங்களுக்கு ஒரு புது அறிவு பிறக்குது. நல்ல முறையில் வந்து அதாவது தள்ளுபடியில் ஒரு புடவைக்கு வந்து 100 ரூபாய்க்கு ஒரு புடவை தரேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த நோட்டீஸ்லாம் வீடு வீடாக போடுறாங்க. அன்னைக்கு 3 மணி நேரத்தில் அவங்க கடையில் இருக்க அத்தனை துணி விற்று தீர்ந்துட்டுது, சரிங்களா? அந்த பிஸ்னஸ் டெக்னாலஜி, அந்த பிஸ்னஸ் வழிமுறையெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்கடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, பெரிய கடை ஒன்று கட்டினாங்க. சொந்தமாக இடம் வாங்கி, ஏற்கனவே வச்சிருந்து வாடகை இடம், அது சொந்தமாக ஒரு 2 வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு இடம் வாங்கி பெரிய பில்டிங் கட்டி சூப்பர் மார்க்கெட்டு, ஜவுளி கடை, செருப்பு, பேக்கு, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் வச்சு இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. அவங்க கடை வந்து அந்த ரவுண்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். எப்பயும் கூட்டம். கிட்டத்தட்ட அந்த கடையிலே 100 பேர் வேலை செய்கிறாங்க, 100 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளைக்கு பல லட்சத்துக்கு அதிபதியாக இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த சிவராத்திரி அன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. இந்த அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுங்க. நீங்கள் முதலீடு செய்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு கோடியாக மாறும். 30 ரூபா செலவு பண்ணி இதை வாங்கி கொடுங்க, 30 ரூபாய் 30 கோடியாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.